ஓம் நமச்சிவாயா. ரொம்ப நாள் கழிச்சு சொல்லப்போனால் என்னோட வெள்ளிங்கிரி மலைக்கு முதல் தடவை எனக்கு வாய்ப்பு கிடச்சி இன்றைக்கி வந்து ம- மலை ஏறியாச்சு. இந்த ஒரு மாத காலமாகவே நான் ரொம்ப சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகியிருந்தேன். ஒரு காலத்தில் வந்து நான் ஒரு நைன்டீன் ப்ளஸ் கேஜி இருந்தப்போ குண்டா இருக்கிற குண்டா இருக்கிற இவ்வளோ ஓடி உனக்கு உடம்பு இளைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு பாடி ஷேமிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, குண்டு பிரபு அது இதுன்ட்டு. அதுக்கப்புறம் உடம்ப குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகர்லாம் விட்டுட்டு கொஞ்சம் டயட்ல இருந்து நல்லா ரன்னிங், ஃபிட்னஸ், ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணி உடம்ப குறைச்சி ஒரு செவன்ட்டி எயிட் கேஜி கொண்டு வந்தேன். கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த உலகம் உனக்கு என்ன சுகரா, திடீர்னு உடம்பு குறைச்சி வச்சுக்கிறான், ஆஹ் உனக்கு பிரபுக்கு பிரெயின் போகிறவன் நரம்பு வெடிச்சு ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காங்கிறாங்க, டெங்கு ஃபீவரில் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்த டைமில் உடம்புக்கு என்ன ஆச்சுங்கிறாங்க, ஹார்ட் ப்ராப்ளமாங்கிறாங்க. எனக்கே வந்து நான் நல்லா தான் இருக்கிறேனா ஃபிட்டாக தான் இருக்கிறேனான்ட்டு இந்த ஒரு மாத காலமாக சைக்காலஜிக்கலாக நான் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகியிருந்தேன். இன்னைக்கு என் ஐஃபிட் கிளப் மூலிமா, ஐஃபிட் அந்த கிளப் மூலிமா எனக்கு ஒரு நீ நல்லா தான்டா இருக்கிற அப்படிங்கிறத காட்டுறக்காகவே இந்த வெள்ளிங்கிரிக்கு காலையில் அஞ்சே முக்காலுக்கு நான் அந்த ஏற ஆரம்பிச்சு, நார்மலாக எல்லாரும் வந்து ஒரு நாள் டைம் எடுத்துக்குவாங்க காலையில் ஏறி ஈவினிங் வரைக்கும் நடக்கிறது. வெறும் அஞ்சு மணி நேரம் கூட ஆகல, ஒரு நாலே முக்கால் மணி நேரத்துக்குள்ள நாங்கள் மேலே போயிட்டு கீழே வந்தாச்சு. ரெண்டரை மணி நேரத்தில் மேலே ஏறிட்டோம், ரெண்டே கால் மணி நேரத்தில் கீழே இறங்கிட்டோம். அங்கே மீதி இருக்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நான் அஞ்சே முக்கால் ஏற ஆரம்பிச்சு பத்தே முக்காலுங்கிறப்போ நாங்கள் மறுபடியும் எங்களோட பயணத்தை க்ளோஸ் பண்ணுறோம். இந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது வந்து என்னோட fitness community. Thanks to all, thanks to all. Om Namachivaya.